60க்கும் மேற்பட்ட கைதிகளை காணவில்லை. 23 பேரின் உடல்கள் கட்டிட இடிபாடுகளில் புதைந்து விட்டன. ஹமாஸின் அறிவிப்பால் இஸ்ரேலில் அரசியல் பிரளயம். காசா மீதான குண்டுவீச்சை குறைக்காமல் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று வருகிறது இஸ்ரேல். உலகமே வீதியில் திரண்டு போராட்டம் நடத்தியும் அனைத்தும் வீணாகி போனது. இந்த நிலையில் தங்களது கட்டுப்பாட்டில் இருந்த 60க்கும் மேற்பட்ட கைதிகளை காணவில்லை என புதிய குண்டை போட்டுள்ளது ஹமாஸ். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலின் போது 60 கைதிகள் மாயமாகியுள்ளதாக அல் கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறியுள்ளார். இதில் 23 கைதிகளின் உடல்கள் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தொடர்ந்து குண்டுவீசி வருவதால் அந்த உடல்களை கூட தங்களால் மீட்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு ஏற்கனவே கொந்தளிப்பில் உள்ள இஸ்ரேலில் பிரளயத்தை ஏற்படுத்தியுள்ளது. கைதிகளை மீட்க கோரி அவர்களது குடும்பத்தினர் டெல் அவிவில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் ஜெருசலத்தில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் வீட்டையும் முற்றுகையிட்டு சனிக்கிழமை போராட்டம் நடத்தினர். தற்போது இந்த புதிய அறிவிப்பு இஸ்ரேலில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.